Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் ஆசிரியர்களினுடைய பிறந்த இடங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இதே மாதிரியே வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆசிரியரினுடைய இயற்பெயர்கள், அதே மாதிரி ஆசிரியரினுடைய சிறப்பு பெயர்கள். ஸோ இந்த டாப்பிக்கும் வந்து தொகுத்து, அதாவது 6th 12th standard வரையும் ஆசிரியரினுடைய இயற்பெயர்கள், அதில் இருக்க ஆசிரியனுடைய சிறப்பு பெயர்கள், அதே மாதிரி அந்த ஆசிரியர்கள் பிறந்த இடம் எது. ஸோ இந்த முக்கியமான 3 டாப்பிக்லேருந்து தான் வந்து நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க இந்த இயற்பெயர்கள் வீடியோவும் சிறப்பு பெயர்கள் வீடியோக்குரிய லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ஆசிரியர்களுடைய பிறந்த இடங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். வேணுகோபாலன் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருவையாறு. வேணுகோபாலன் பிறந்த ஊர் வந்து திருவையாறு. சேகுத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் வந்து இடலாக்குடி. சேகுத்தம்பி பாவலர் பிறந்த ஊர் இடலாக்குடி. கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர். கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர். அயோத்திதாசர் பிறந்த ஊர் 1845 மே 20ஆம் தேதி சென்னையில் வந்து பிறந்திருக்காரு. அயோத்திதாசர் பிறந்த ஊர் வந்து 1845 மே 20ஆம் தேதி. ஸோ இந்த பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பரில் இருக்கும். இந்த கொஸ்டின் இல்லாத எந்த ஒரு எக்ஸாமே வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி சிறப்பு பெயர்களும் கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்பெயர்களும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சில பேர் சிறப்பு பெயர்களே வந்து ஆப்ஷனில் இருந்திருந்தால் அதே அவருடைய பெயர் அப்படின்னு வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து மிஸ்டேக் பண்ணாதீங்க. சிறப்பு பெயர்களை தனியாக படிச்சுக்கோங்க, இயற்பெயர்களை தனியாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் 6th 12th standard வரையும் மொத்தமாக தொகுத்து வந்து வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கோம். லாஸ்ட் டைமில் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் படிக்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ப்ரீவியஸ் வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஆறுமுக நாவலர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூரில். ஆறுமுக நாவலர் பிறந்த ஊர் யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர். நாகூர் ரூமி பிறந்த ஊர் எது? ஆன்சர் தஞ்சை மாவட்டம். நாகூர் ரூமி பிறந்த ஊர் வந்து தஞ்சை மாவட்டம். கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டத்தில். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க சிறுகூடல்பட்டி தான் வந்து கண்ணதாசன் பிறந்த ஊர். பா சிங்காரம் அவர்கள் பிறந்த ஊர் எது? ஆன்சர் சிங்கம்புணரி. பா சிங்காரம் அவர்கள் பிறந்த ஊர் வந்து சிங்கம்புணரி. கி ராஜநாராயணன் அவர்கள் பிறந்த ஊர் வந்து இடைசெவல். கி ராஜநாராயணன் பிறந்த ஊர் வந்து இடைசெவல். உமா மகேஸ்வரி பிறந்த ஊர் வந்து மதுரை. உமா மகேஸ்வரி பிறந்த ஊர் மதுரை. சா கந்தசாமி அவர்கள் பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை. சா கந்தசாமி பிறந்த ஊர் மயிலாடுதுறை. ம.பொ சிவஞானம் பிறந்த ஊர் சால்வன் குப்பம். ம.பொ சிவஞானம் பிறந்த ஊர் சால்வன்குப்பம். வேணுகோபாலன் பிறந்த ஊர் வந்து திருவையாறு. வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் புதுவை. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் புதுவை. கந்தவர்மன் பிறந்த ஊர் ராமநாதபுரம். கந்தவர்மன் பிறந்த ஊர் ராமநாதபுரம். கவிஞர் வைரமுத்து பிறந்த ஊர் தேனி மாவட்டத்தில் உள்ள மெட்டூர். கவிஞர் வைரமுத்து பிறந்த ஊர் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்க மெட்டூர். அப்துல் கலாம் பிறந்த ஊர் வந்து ராமேஸ்வரம். அப்துல் கலாம் பிறந்த ஊர் ராமேஸ்வரம். வளர்மதி பிறந்த ஊர் அரியலூர். வளர்மதி பிறந்த ஊர் வந்து அரியலூர். ஐயப்ப மாதேவன் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. ஐயப்ப மாதவன் பிறந்த ஊர் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க நாட்டரசன் கோட்டை. உத்தம சோழன் பிறந்த ஊர் வந்து திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள தீவாமால்புரத்தில். உத்தம சோழன் பிறந்த ஊர் வந்து திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள தீவாமால்புரம். ஜலாலுதீன் ரூமி பிறந்த ஊர் வந்து ஆப்கானிஸ்தான். ஜலாலுதீன் ரூமி பிறந்த ஊர் ஆப்கானிஸ்தான். வள்ளலார் பிறந்த ஊர் வந்து சிதம்பரத்தை அடுத்த மருதூர். வள்ளலார் பிறந்த ஊர் சிதம்பரத்தை அடுத்த மருதூர். தோப்பில் முகமது மீரான் பிறந்த ஊர் தேங்காய்பட்டணம். தோப்பில் முகமது மீரான் பிறந்த ஊர் தேங்காய்பட்டணம். சார்லி சாப்ளின் பிறந்த ஊர் வந்து லண்டன். சார்லி சாப்ளின் பிறந்த ஊர் லண்டன். நகுலன் பிறந்த ஊர் கும்பகோணம். நகுலன் பிறந்த ஊர் வந்து கும்பகோணம். சிவாஜி கணேசன் பிறந்த ஊர் விழுப்புரம். சிவாஜி கணேசன் பிறந்த ஊர் விழுப்புரம். தமிழ்நதி பிறந்த ஊர் ஈழத்தின் திருகோணமலை. தமிழ்நதி பிறந்த ஊர் வந்து ஈழத்தின் திருகோணமலை. மயிலை சீனி வேங்கடசாமி பிறந்த ஊர் ஆண்டு வந்து இவர் சென்னையில் பிறந்திருக்காரு. டிசம்பர் 16 1900 வந்து பிறந்திருக்காரு. சுகந்தி சுப்பிரமணியன் பிறந்த ஊர் வந்து கோவை புறநகரின் ஆலாந்துறை. சுகந்தி சுப்பிரமணியன் பிறந்த ஊர் கோவை புறநகரின் ஆலாந்துறை. சு சமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கே பிறந்தாருன்னா திப்பனம்பட்டியில். சு சமுத்திரம் பிறந்த ஊர் திப்பனம்பட்டி. ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் வந்து தீபங்குடி. ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி. எம்ஜிஆர் பிறந்த ஊர் வந்து இலங்கையில் உள்ள கண்டி. இவர் எப்போ பிறந்தார் ஆண்டு பார்த்தீங்கன்னா 1917 ஜனவரி 17ஆம் தேதி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்னும் ஊரில் வந்து பிறந்திருக்காரு. பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். பாரதியார் பிறந்த இடம் வந்து எட்டயபுரம்.
கைமணி தேசிக விநாயகனார் பிறந்த இடம் கன்னியாகுமரி, நாஞ்சில் நாடு எனும் சொல்லப்படுது. கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த இடம் வந்து கன்னியாகுமரி. பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவெக்கா என்ற இடத்துல. பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவெக்கா. பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில். பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் சென்னையை அடுத்த மாமல்லபுரம். சிவராமலிங்கம் பிறந்த ஊர் இலங்கை. சிவராமலிங்கம் பிறந்த ஊர் வந்து இலங்கை. நர்த்தகி நட்ராஜ் எங்கு பிறந்தார்? ஆன்சர் மதுரையில் உள்ள அனுப்பானடியில் பிறந்திருக்காரு. நர்த்தகி நட்ராஜ் பிறந்த ஊர் மதுரையில் உள்ள அனுப்பானடி. பேனா அப்புசாமி பிறந்த ஊர் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பெருங்குளம். பேனா அப்புசாமி பிறந்த ஊர் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பெருங்குளம். ஜே போப் எந்த நாட்டில் பிறந்தார்? இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா கனடா நாட்டை சேர்ந்தவர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் திருச்சிராப்பள்ளி அருகே உள்ள அதவத்தூர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊர் வந்து திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர். திரிகூட ராசப்ப கவிராயர் பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி. திரிகூட ராசப்ப கவிராயர் பிறந்த ஊர் திருநெல்வேலி. இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் இருக்கிற அந்த கவிஞர் ஆசிரியர்களுடைய பிறந்த இடங்கள் தான் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இதே மாதிரி இனி ரெண்டு முக்கியமான டாபிக் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்றத மறுபடியும் சொல்லிடுறேன். கவிஞர்களினுடைய இயற்பெயர்கள் வீடியோவும் அதே மாதிரி கவிஞர்களினுடைய சிறப்பு பெயர்கள் வீடியோவும் வந்து இருக்குது. சரியா நான் திரும்ப சொல்கிறேன்னா லாஸ்ட் டயத்தில் எதையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த பெயர்கள்லாம் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தாலும் லாஸ்ட் டயத்தில் கண்டிப்பாக குழப்புறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.